Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தை முப்பத்தி ஏழு. உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றனர் என்றார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை நமக்கு கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நாள் முழுவதும் நம்முடைய கரங்களை பிடித்து ஆண்டவர் வழி நடத்தும்படியாய் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் தயவு இந்த நாளில் நம்மை ஒவ்வொருவரையும் நடத்தி செல்லும்படியாய் அவர் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை வழி நடத்தும்படியாய் நம்மை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இந்த நாளில் கொடுத்த அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவர் சொல்றார், உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே நான் உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார். அப்போ ஆண்டவர் நம் ஆண்டவருடைய குரலுக்கு நாம் செவி சாய்க்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அவருடைய மந்தையை சார்ந்த பிள்ளைகள் நாம். அதனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கொடுக்கிற அந்த உண்மை, அவருடைய குரலுக்கு நாம் எப்பொழுதும் செவி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம் யோவான் நற்செய்தியில் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனத்தில், என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின் தொடகு தொடர்கின்றன, நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கின்றேன், அவை என்றுமே அழியா, அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார் என்று. அப்போது நம்ம ஆண்டுடைய குரலுக்கு நாம் செவி சாய்க்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நம்ம திருப்பாடல் நூற்றி நாற்பத்தைந்து பதினெட்டில் வாசிக்கிறோம், தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டுடைய குரலுக்கு செவி சாய்த்து இறை வார்த்தையை நாம் கேட்கிறோம், அதன்படி நடக்கிறோம். ஆண்டவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. நம்ம உண்மையாய் ஆண்டவரை நோக்கி மன்றாடும் போது நம்முடைய கூக்குரலுக்கு அவர் செவி சாய்க்கிறவராய் இருக்கிறார். நாம் எப்படி கூப்பிடுகிறோம், எந்த மனநிலையோடு கூப்பிடுகிறோம்? இந்த திருவருகை காலத்தில் நாம் இருக்கிறோம். ஆண்டவரை நோக்கி முழு உள்ளத்தோடு உண்மையாய் உத்தமமாய் ஆண்டவர் நோக்கி நம்ம மன்றாடும் போது நிச்சயமாய் நம்முடைய கூக்குரலுக்கு அவர் செவி சாய்க்கிறவராய் இருக்கிறார். மார்க்க நற்செய்தியை நம்ம பார்க்கிறோம் பத்தாம் அதிகாரத்தில், இந்த பா பார்வையற்ற பர்த்திமேயு அந்த குருடன் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்றார். வழியோரத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். ஆண்டவர் அந்த இடத்துல போகிறார் என்று அவர் அறிந்து, தா இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று அவர் கத்தத் தொடங்கினார். அந்த சீடர்களாக சொல்கிறாங்க, பேசாதிருக்குமாறு அவங்கள அதட்டுறார் அதட்டுறாங்க. அவர் மீண்டுமாய் உரக்க கத்துறார், தாவீதின் மகனே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இன்னுமாய் அவர் உரத்த கூப்பிடுகிறார். அவருடைய கூக்குரலுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார். இயேசு நின்றார். நின்று கூப்பிடுங்கள், அவரை கூப்பிடுங்கள் என்று இயேசு சொன்னபோது அவர் அங்கே சீடர்கள்லாம் சொல்கிறாங்க, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுறார் என்று சொன்னவனே அவருடைய மேல் உடைகளெல்லாம் அவர் எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் அந்த பர்த்திமேயு வருகிறார். இயேசு கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறேன் என்று கேட்கிறார். பார்வையற்ற அந்த பர்த்திமேயு, ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு உடனே சொல்றார், நீ போகலாம், உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று இயேசுவை பின்பற்றி நடந்தார் என்று நாம் பார்க்கிறோம். உண்மையாய் அந்த பர்த்திமேயு குருடன் உண்மையாய் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடுறார். அந்த கூக்குரலுக்கு ஆண்டவர் செவி சாய்த்து அவருக்கு சுகமளித்ததை, கண் பார்வை கொடுத்ததை அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதனால் நாம் இந்த நாளில் உண்மையாய் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். நம்முடைய கூக்குரலுக்கு, நம்முடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார் இருக்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என் மகளே, என் மகளே என்று சொல்லி இருக்கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய் நமக்கு முன்பாக நிற்கிறார். நாம் உண்மையாய் கூப்பிடும்போது நம்முடைய கூக்குரலுக்கு செவி சாய்த்து நமக்கு எல்லா விதமான தேவைகளும் ஆண்டவர் நிறைவு செய்வார். நம்மை உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, இதோ உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி, இதற்காகவே நான் பிறந்தேன், என்னுடைய குரலுக்கு என் பிள்ளைகள் செவி சாய்க்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் கொடுத்திருந்த வாக்குக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, உண்மையாய் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இந்த நேரத்தில் ஆண்டவரே, அப்பா, உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, உம்மை நோக்கி ஆண்டவரே கூப்பிடுற பிள்ளைகளெல்லாம் நீர் கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்பா, உம்முடைய குரலுக்கு ஆண்டவரே நாங்கள் செவி சாய்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் ஆண்டவர் உண்மை உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளுக்கு நீர் தயவாய் இறங்கி மனமிறங்கி ஆண்டவரே இந்த குடும்பத்தின் தேவைகளெல்லாம் சந்திக்கும்படியாய் அப்பா, அப்பா உன் நாவில் சொல் பிறவாமனே எல்லாவற்றையும் அறிந்த தகப்பன் ஆண்டவரே, பிள்ளையோட குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.